இது வியாழக்கிழமை. வயலில் வேலை இருக்கனால காலையிலே இன்னைக்கு நேரமாக எழுந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு நானும் அவரும் வயலுக்கு கிளம்பியாச்சுங்க. வயலில் என்ன வேலைன்னா வாய்க்கால் வரப்பெல்லாம் களையாக இருக்குது. சரி இப்போ கம்மியாக இருக்கப்பயே அடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பியாச்சுங்க. திருப்பியும் மழை பெஞ்சதுன்னா களை அதிகமாகிடும், அப்போ இன்னும் கஷ்டம். அதுவும் இல்லாமல் ஆள் விட்டாலும் கூலி அதிகமாகும். அதனால் களைக்கொல்லியை வாங்கிட்டு வந்து அடிச்சிடலான்னு கிளம்பியாச்சுங்க. இன்னைக்கு வந்து வாழைக்காட்டில் வேலை இல்லைங்க, கரும்பங்காட்டில் தான் வேலை. சரி அப்படியே போகிற வழியில் வாழைக்காட்டுக்கும் மோட்ரு போட்டு விட்டு போயிடலாம், தண்ணி பாயிட்டோம். சரி மழை வரும், நேற்று நைட்டே மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டாங்க, மழை வரல. அதனால் மோட்ரு போட தாங்க போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ட்ரிப்பு தாங்க போட்டிருக்கோம். அதனால் இந்த ஃபில்டரை மட்டும் க்ளீன் பண்ணி போட்டு விட்டு போயிட்டோம்னா அது பாட்டுக்கு ஓடிட்டு வயல் ஃபுல்லாக பாஞ்சிருங்க. போன வருஷமும் வாழை தாங்க வச்சுருந்தோம், இந்த வருஷமும் வாழை தான் வச்சுருக்கோம். நம்ம வயல்லையே எடுத்து வச்சாச்சு. வாழைக்கன்று கொஞ்சம் பெருசாகவும் வாழை மரத்தையும் சாய்ச்சாச்சுங்க. மோட்டார் போட்டு விட்டு கரும்பங்காட்டு.